தேனும் வெந்நீரும் கலந்து அருந்தினால் பருத்த உடல் மெலியும் ஊளைச்சதை குறையும் உடல் உறுதி அடையும் தேனுடன் எலுமிச்சம் பழச்சாறு கலந்து அருந்தினால் வாந்தி குமட்டல் ஜலதோஷம் தலைவலி குணமாகும் தேனுடன் வெங்காயச்சாறு கலந்து சாப்பிட்டால் கண் பார்வை பிரகாசமடையும் ஆஸ்துமா உபாதையிலிருந்து தப்பலாம் இருமல் சளி தொல்லை நுரை ஈரல் தொடர்பான நோய் எது இருந்தாலும் பார்லி கஞ்சியை வடிகட்டி அதில் தேன் கலந்து சாப்பிட இருமல் மட்டுப்படும் சளி தொல்லை குறையும் தேனையும் மாதுளம் பழரசத்தையும் சம அளவு சேர்த்து தினமும் சாப்பிட்டால் இருதய நோய்கள் தீரும் உடம்பில் இரத்த குறைவு அல்லது சோகை நோய் இருந்தால் தேனும் பாலும் சாப்பிட்டு வந்தால் சோகை நோய் நீங்கும் தேனுடன் சுண்ணாம்பை கலந்து குழைத்து பழுக்காத கட்டிகள் கட்டிகள் மேல் பூச பழுக்கும் மீன் எண்ணெயோடு தேனை கலந்து உண்டு வந்தால் ஆறாத புண்கள் ஆறிவிடும் கருஞ்சீரகத்தை நீர் விட்டு காய்ச்சி அதில் தேன் கலந்து சாப்பிட கீழ்வாதம் போகும் வயிற்று வலி ஏற்பட்டவர்களுக்கு தொப்புளை சுற்றிலும் தேன் தடவினால் வலி நீங்கும் தேனோடு பாலோ எலுமிச்சம் பழசாரோ கலந்து சாப்பிட பித்த நீர் தொந்தரவுகள் கல்லீரல் வலுவடையும் ஆரை அவுன்ஸ் தேனுடன் அரை அவுன்ஸ் இஞ்சி சறு கலந்து காலை நேரங்களில் தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த சுத்தியும் இரத்த விருத்தியும் ஏற்படும் நரம்பு தளர்ச்சிகளும் நீங்கும் அல்சர் நோய்க்கு சாப்பாட்டிற்கு முன் இரண்டு ஸ்பூன் தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வர குணமாகும் முருங்கைக்காய் சாறுடன் சமளவு தேன் கலந்து பருகினால் நீர்கோவை நீங்கும் தேன் மிகச் சிறந்த உணவுப் பொருளாகும் தேன் மூலம் எல்லா பிணிகளையும் நீக்க முடியும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தேனை நாவால் தொட்டு சாப்பிட்டு வந்தால் எந்த வியாதியும் நமக்கு வராது ஆனால் தேன் சுத்தமான தேனாக இருக்க வேண்டும் ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து பின்பு அதில் அரை எலுமிச்சம்பழ சாற்றையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும் சேர்ந்துள்ள சளி எல்லாம் இடத்திற்கு ஓடிவிடும் குடல் மற்றும் வயிற்று கோளாறுகள் நீங்கிவிடும் குளிர்ச்சியால் ஏற்படும் எல்லா வியாதிகளையும் உடல் எதிர்த்து நின்று தடுத்துவிடும் இதய பாதிப்புகள் நீங்கி இதயம் பலம் பெறும் புதிய இரத்தம் உடம்பில் பாய்ந்தோடும் அதிகாலையிலும் படுக்க செல்வதற்கு முன்பும் பருக வேண்டும் நெல்லிக்காய்களை துண்டு துண்டாக்கி தேன் ஏலக்காய் ரோஜா இதழ்கள் சேர்த்து இரண்டு நாட்கள் வெயிலில் காய வைக்க வேண்டும் பின்பு ஒரு ஸ்பூன் வீதம் காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தால் வரட்டிருமல் குணமாகிவிடும் என்றும் இளமையுடன் இருக்க வேண்டும் என விரும்புவோர் தினமும் தேனை அருந்த வேண்டும் நாற்பது வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக தினமும் தேனை அருந்தி வர வேண்டும்